தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம் நான் ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப், இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
சிறுவர்கள் போதையில் வடமாநில இளைஞரை அரிவாளால் வெட்டிய சம்பவம் நடந்திருக்கும் போது போதை புழக்கமே இல்லை என்று சுகாதார அமைச்சர் எப்படி சொல்கிறார் என Tamilisai கேட்டார்.
நான் உள்ளே போகும்போது அண்ணன் சேகர் பாபு கொஞ்சம் டென்ஷன் ஆனார். நான் நாலு பேர் கூட தான் போனேன், ஐம்பது பேர் உள்ளே போயிட்டாங்க அப்படின்னாரு. திமுக காரங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா கோயிலுக்கு அவங்க போகணும்னு நினச்சா கூட கூட்டமாக போனால் அண்ணன் ஸ்டாலின் கோச்சிக்குவார், அதனால் அவர் வேணால் தனியாக நிற்கலாம். எங்கள் கூட மாவட்ட தலைவர் ரெண்டு பேர் வர்றதை நான் வேணான்னு சொல்ல முடியுமா? அதனால் நான் அவர்கிட்ட ஏன் டென்ஷன் இல்லை இல்லை முன்னால் ஐம்பது பேர் ஐம்பது பேர்லாம் நாங்களும் ரெஸ்பான்சிபிளாக ஒரு மக்களின் மனநிலையை மதிக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் என்னமோ பாஜகவையும் தாமரையும் பார்த்தா அண்ணனுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுது. அவங்க கூட போக மாட்டாங்க யாரும், ஏன்னா போனாலும் ஸ்டாலின் பார்த்துட்டாருன்னா உடனே அவங்களுக்கு எல்லாம் கிழிஞ்சு போயிடும், சீட்டு கிழிஞ்சிரும். அதுக்காக அவங்க கூட மற்ற இடத்துல கூட்டம் கூட்டமாக போவாங்க. நாங்கள் எங்கள் கூட வேணால் பாருங்கள், நாலு பேர் தான் என் கூட, அஞ்சு பேர் தான் வந்தாங்க. அதே டென்ஷன் ஆகிட்டார். ஆனால் அண்ணன்ட்ட உள்ளே போய் டென்ஷன்லாம் ஆக வேணான்னு நல்லா தான் ஏற்பாடெலாம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். எப்போவுமே ஒரு எல்லாம் ஒரு நட்புறவோடு இருப்பது நல்லது தான். என்னை பொறுத்த மட்டில் ஆன்மீகம் இன்னும் தழைக்க வேண்டும். Tiruparankundram இந்துக்களுக்கு பாராபட்சமாகத்தான் இந்த அரசு நடந்து கொள்ளுகிறது என்று நேரடியாக நான் குற்றம் சாட்டுகிறேன். அங்கே கந்தூரி விழாவுக்கு கொடியேற்ற எல்லோரையும் அனுபவித்தவர்கள் அனு அனுமதித்தவர்கள் இந்துக்களை அங்கே விளக்கேற்ற அனுமதிக்காதது மிக மிக தவறு. நீதிமன்ற நீதிபதியே சொல்லியிருக்கிறார், அது விளக்கேற்றும் காலம் வரும் என. இது இந்துக்களை தமிழ்நாட்டில் இரண்டாம் தர குடிமக்களாக பாவித்து தான் முதலமைச்சர் தனது எண்ணத்தை நிறைவேற்றுகிறார். அது மட்டும் இல்லை, நேற்று மறுபடியும் மகளிர் விழால நான் அடித்து சொல்வேன், இன்று இந்த தேசத்தில் உள்ள மகளிர் எல்லாம் முன்னேறி இருக்கிறார்கள் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி பெற்று அதன் மூலம் பிரதமரான நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் நம்ம தமிழ்நாட்டில் ஐம்பது லட்சம் ஜன்தன் கணக்குகள் என்று எளியோருக்கான வங்கி கணக்கு ஏற்பட்டதுனால தான் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அது நேராக வங்கிக்கு போகுது. அதே மாதிரி இன்னைக்கு இருபத்தி மூணாயிரம் கோடி தமிழ்நாட்டில் மட்டும் முத்ரா வங்கி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இதுல பெரும்பான்மையாக ஏறக்குறைய அறுபத்தி மூன்றாயிரம் பேர் பெண்கள் தான் அதுல பலனடைந்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் பத்து கோடி பேருக்கு இலவச கேஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் பத்து லட்சம் பேருக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதனால இன்னைக்கு தொழில் முனைவோராக ஸ்டார்ட் அப்ல அதிகமாக பெண்கள் வந்திருக்கிறார்கள். இன்னைக்கு பனிரெண்டு லட்சம் வருமான வரியை ரிலாக்ஸ் செஞ்சதுனால சாமானிய மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டதுனால ஒவ்வொரு மாதமும் ஏறக்குறைய ஐம்பதாயிரம் ரூபாய் அவர்கள் சேமிக்கிறார்கள். அதனால இன்னைக்கு பெண்கள் எல்லாம் முன்னேறி இருக்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பங்கை, பிரதமர் மோடியின் பங்கை புறந்தள்ளிவிட முடியாது. ஆனா எப்ப மே மீட்டிங்ல பேசினாலும் பாசிச அரசாங்கம் மகளிர்கள் அவங்க முன்னேற்றல பாரபட்சமாக பார்க்கிறார்கள் என்று எப்பொழுதுமே எங்களை குறை சொல்வதிலேயே முதலமைச்சர் இருக்கிறார். இதை அண்ணன் தவிர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தேவையற்ற நிபந்தனைகளோடு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை பாஜக அரசு நிறைவேற்றியிருக்கு. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றத்தில் பெண்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுக்க பாஜக விரும்பலைன்னு சொல்லி ஸ்டாலின் குற்றம் சாட்டுறார்.
இல்ல நான் கேட்கிறேன், இவங்க யூபி அரசாங்கத்துல இருந்தாங்கல்ல, அப்ப ஏன் இவங்க நிறைவேற்றல? நான் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு ஒரு கோடி வணக்கத்தை சொல்லுவேன். மரியாதைக்குரிய முர்மு அவர்களை ஒரு பெண்ணை ஜனாதிபதி ஆக்குனது மட்டும் இல்ல, முப்பத்தி மூன்று சதவீதத்திற்கான இடஒதுக்கீடு மசோதா மோடி அவர்கள் ஆட்சியில தான் நிறைவேறி இருக்கிறது. நான் எங்க கட்சியில முப்பத்தி மூணு சதவீதம் நிர்வாகத்துல இருக்க திமுக இருக்கா? எங்க கட்சியில நிச்சயமாக நிர்வாகத்தில் முப்பத்தி மூணு சதவீதம் இருக்கிறதுனால தான் கிளையிலிருந்து பெண்கள் வருகிறார்கள். அதனால பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு ராணுவ அமைச்சரா பெண் இருந்தாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சரா பெண் இருந்தாங்க, இன்னைக்கு நிதி அமைச்சரா பெண் இருக்கிறாங்க, பல ஆளுநர்கள் இருக்கிறாங்க. நான் மாநில தலைவராகவே இருந்தேன். ஆக பெண்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பது பாரதிய ஜனதா கட்சி தான். சும்மா அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் முழுவதுமாக அதை பற்றி தெரியாமல் பேச வேண்டாம் என்பது எனது கருத்து.
மேம், இப்போ தூய்மை பணியாளர்கள் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, தூய்மை பணியாளர்கள் எனக்கு மிகுந்த மன வருத்தத்தை தருகிறது. இதுல வேற நேற்று கம்யூனிஸ்ட் தலைவர் பாலபாரதி சொல்றாங்க, ஆஹ் அதெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணதான் செய்வாங்க. ஒரு கம்யூனிஸ்ட் தலைவி ரொம்ப சர்வசாதாரணமா சொல்றாங்க, அரசாங்கத்தை பாதுகாக்கிற மாதிரி பேசுறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மரியாதைக்குரிய சுப்பிரமணியம் மா சுப்பிரமணியன் சொல்றாரு, இடைத்தரகர்கள் வந்து அவர்களெல்லாம் தூண்டி விடுறாங்களா. அது என்னங்க இது? அதை விட எல்லாத்தோட கவலை அளிக்கக்கூடியது போதையே இல்லாத மாநிலமா, ஜீரோ போதை இல்லாத மாநிலமா தமிழ்நாடு மாறிடுச்சான். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு இது மாதிரி பேச்செல்லாம் கேட்கறதுக்கு. நீங்க பாத்தீங்கன்னா நாலு சின்ன பையனுங்க ஒரு தம்பியை போட்டு அடிச்சு அவனை கொலை செய்யறதுக்கு போனாங்கன்னா அது எதை இன்ஃப்ளூயன்ஸ்ல? போதை இன்ஃப்ளூயன்ஸ்ல தான் இதெல்லாம் நடக்குது. அண்ணா மா சுப்பிரமணியம் எதனால இப்படி பேசுறான்னு எனக்கு தெரியல. அவங்க முதல் அதை குறைக்கட்டும், இல்லைன்னு சொல்றதை விட தேடி தேடி குறைக்கட்டும்னு தான் எனது கருத்து.